நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அது போக நம்ம சேனல் பார்த்தீங்களா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப் மூணுலேயும் வருங்க. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. வணக்கம்ங்க. அண்ணன் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காரு. இது ஒரு விசிட் சந்தை பார்க்க வந்திருக்காரு.
ஆமாம்
அவர் வந்து நான் திருச்சி சிட்டிக்குள்ளே இருக்கிறாரு, டவுனுக்குள்ளே. அவருக்கு தீவன வசதி எல்லாம் கம்மி இருந்தாலும் மாட்டு பண்ணை வைக்கலாம் எப்படி என்னன்னு ஒரு ஐடியா கேட்க வந்திருக்காரு. காலையிலேருந்து நம்ம கூட தான் மாடு வாங்குறது பண்ணுறது என்ன விலைக்கு சந்தையில் விற்கிறது நல்லா ஒரு நோட்டம் பார்த்தாரு.
ஆமாம்.
இப்போ ஃப்ரீயாக இருக்குனால பண்ண நம்ம கூட பேசணும்னு சொன்னார். சரி, அது ஒரு வீடியோவாக போடலான்னு போடுறோம். சொல்லுங்கண்ணா உங்ககிட்ட.
இல்லைண்ணா, இப்போ மாடு ஒரு 20 லிட்டர் கறக்குன்னா அந்த மாட்டுக்கு வந்து சைலேஜ் வந்து எவ்வளோ கொடுக்கணுண்ணா?
நான் சைலேஜ் வந்து ஒரு 20-25 கிலோ கொடுக்கலாண்ணா. அது திங்கிற பொறுத்து.
சரிண்ணா. ஆ ஆ
அது சிலது திங்கும், சிலது லேட் பண்ணும். அதை பற்றி பிரச்சனை இல்லை.
அடர் ஆ
மொத்தத்தில் வவுறு நம்பணும். அது நீங்கள் வைக்கப்புல் போட்டாலும் சரி, தட்டு போட்டாலும் சரி, சோளத்தை பச்சை தட்டு போட்டாலும் சரி, சூப்பர் நேப்பியர் எதை போட்டாலும் அது வவுறு மட்டும் தீனி தின்னு தண்ணி குடிச்சு நின்னா மட்டும்தான் மாடு ஸ்ட்ரென்த்தாக நிற்கும்.
சரி. ஆ எதை போட்டாலும் அடர் தீவனத்தில் என்னென்ன கொடுக்குறோம்?
அது வந்து நீங்கள் குச்சி தீவனம் வந்து ஒரு 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு ஒரு 2-2.5 கிலோ குச்சி தீவனம் ஒரு வேளைக்கு 2-2.5 குச்சி தீவனம், புண்ணாக்கு 1/2 கிலோ, பருத்தி கொட்டை கிடச்சா போடுங்க.
ஒரு வேளைக்கு. ஆ ஆ
பருத்தி கொட்டை வந்து கால்சியம், அதனால் பருத்தி கொட்டை கிடச்சா போடுங்க.
ஆ தவிடு
இல்லைன்னா வந்து துவரக்குருணை போடுங்க.
தோர குருணை.
ஆமாம், துவரக்குருணை சுண்டல் போட்டு நீங்கள் ஒரு தப்பாக பவுட்ரு எடுத்து அள்ளி போட்டிங்கன்னா ஒரு தண்ணி காமிக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு போட்டிங்கன்னா நல்லா ஊறி ஊறியாகி நல்லா பெருசாகிக்கும்.
ஆ தோர குருணை ஊற வச்சே போடலாமா? அள்ளி தலையில் போட்டு விட்ருவோம். சரி சரி. தோர குருணை.
உளுத்தங்குருணை போடாதீங்க, அது ஜூடு சாணி தொர தொரன்னு கழிய ஆரம்பிச்சுக்கும்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
தவிடு போடுங்க. அது போக வந்து மக்காச்சோளம் இருந்தால் ஊற வச்சு ஆட்டி ஊற்றும்.
ஆட்டி ஊற்றணும்.
மாவை வந்து கடையில் விற்கும். அது வந்து நிறைய மிக்சிங்கில் வரும். அது என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் மாவை போட்டிங்கன்னா உள்ளுக்கு அப்படியே படிஞ்சிரும், குடலில் படிஞ்சிரும்.
சரிண்ணா. ஆ
உங்கள் உதாரணத்துக்கு வேணால் நீங்கள் ஒரு பக்கெட்டில் மாவை போட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு போய் தண்ணி அலாசினீங்கன்னா வராது, பசையாட்டம் போய் உக்காந்துக்கு.
கீழே படிஞ்சு கிடக்கும்.
நீங்கள் வேறல உள்ளுக்கு விட்டு கிண்டுனா தான் வரும்.
ஆ கிண்ண அது கலக்கும் கலங்க.
ஆனால் அதே குடலில் படிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, இன்றைக்கி ஒரு அரை கிலோ போடுவீங்க, சாயங்காலம் அரை கிலோ, நாளைக்கு அரை கிலோ, அது அப்படியே பார்த்தா கண்ணுக்கு தெரியாமல் படிச்சு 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 அது ஒரு நாள் ஒரு வாரங்க 2-3 வாரம் ஆச்சு, இல்லை ஒரு மாதம் ஆச்சுன்னா டப்புன்னு மாடு ஜீரணமாகவும் படுத்துரும்.
ஆ ஆ சரி சரி.
அதனால ஆட்டி ஊற்றணும். அதை பண்ணீங்கன்னா போதும்ண்ணா. ஒரு ஆவரேஜ் ஒரு நல்ல 10 லிட்டரு கறக்கிற மாட்டுக்கு 3.5 கிலோ பாலுக்கு, 1 கிலோ 1.5 கிலோ இது மாடு உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கு.
ஆ ம் உடம்பு ஸ்ட்ரென்த்துக்கு
ஆவரேஜ் ஒரு 4-4.5 கிலோ போட்டிங்கன்னா மாடு தெலகாட்டமாக இருக்கும். நான் அது எத்தனை ஈத்தாக இருந்தாலும் வயசு தெரியாமல் மாடுக்கு உடம்புல நல்லா இருக்கும்.
காலையில் 4:30, சாயந்தரம் 4:30. நல்லா மேனி மேனி போட இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வயசு தெரியல, பல்லை பார்த்து பல்லு தேஞ்சு போனால் தான் நமக்கு தெரியும் வயசான மாடு.
ஆ ஆ
இல்லைன்னா மேனி பார்த்தாலே அதை 3 ஈத்து 4 ஈத்து மாடாட்டம் தெரியும். அதுதான் விஷயங்கள்.
சரிண்ணா சரிண்ணா. ஆ
அதை பண்ணால் இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே வளர்த்துறோம் காட்டுக்குள்ளே வளர்த்துறோங்கிறதெல்லாம் விக்கியம் இல்லை.
கட்டி போட்டே வளர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கட்டி போட்டால் வளர்த்தலாம்னா எங்கே இருந்தாலும் சரி நம்ம கொடுக்குற தீனியை பொறுத்து தான்.
ஆ மாற்றி மாற்றி கட்டி. ஆ
இப்போ நாட்டுக்கோழி ஓடி ஓடி மேய்ஞ்சாலும் அது ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் ஆனால் தான் 3/4 கிலோ வரும்.
ஆ ஆமாம்.
இப்போல்லாம் பிராய்லர் தின்னு போட்டு கிடு கிடுன்னு வருதுல்ல, அதாட்டம் தாங்கண்ணா திங்கிற தீனியை பொறுத்து தான்.
ஓ வளர்ந்துருது. ஆமாம். ஓ சரிண்ணா.
இப்போ நம்ம ஓடி ஓடி வேலை செஞ்சாலும் உடம்பு இப்படி தான் இருக்குது. அதே சாப்பிட்டு போட்டு நல்லா படுத்து தூங்கினோம்னா கொப்பு கொப்புன்னு உடம்பு போட்டுது பாருங்க.
ஆமாம்.
அதே கான்செப்ட் தான்.
சரிண்ணா.
மாடு ஆரோக்கியமாக இருக்குன்னா ஒரு வாரத்தில் ஒரு முடிஞ்சால் டெய்லியும் ஒரு நேரம் குளிப்பாட்டுங்க, இல்லை வாரத்தில் ஒரு 2 தாட்டி 3 தாட்டி குளிப்பாட்டுங்க.
சரிங்கண்ணா. ம் ஆ
வாரமான தண்ணி காமிக்க மேலே ஒவ்வொரு கை உப்பு போட்டு காமிங்க, கல் உப்பு தண்ணியில் ஒரு கை உப்பு போடுங்க.
கல்லுப்பு கல். ஆ
அப்படி இல்லாத பட்சத்துக்கு அது ஒன்று. வாரத்தில் 2 நாள் செவ்வாய் வெள்ளி அப்படி ஒரு 2 நாள் கேப் விட்டு கேப் விட்டு திங்கள்னா வெள்ளிக்கிழமை அப்படி 2 நாள் கழிச்சு சோடா உப்பு, நம்ம இட்லிக்கு போடுற சோடா உப்பு,
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், சோடா மாவுன்னு சோடா மாவு.
இட்லிக்கு போடுவோம்ல அந்த சோடா மாவு வந்து தண்ணியில் கலந்து விட்டுருங்க.
ஆமாம்.
தாளி குடிக்கிற தாளி இல்லை உப்பு போட்டாலும் சரி போடலைன்னாலும் சரி வாரத்தில் 2 நாள் அடிஷ்னலாக சோடா மாவு 50 கிராம் தண்ணியில் கலந்து விட்டுருங்க.
வாரத்தில் 2 உப்பு போடலைன்னா அடிச்சுனால இதை ஆ
ஏன்னா அந்த வாரம் ஃபுல்லும் இந்த மாடு நம்ம கொடுக்குற தீனி நான் அதிகமாக எனக்கு தீனி கொடுக்குறோம், தின்னு தின்னு வவுறு சீரணமாகும். நமக்கு தெரியும் ஜீரணம் ஆகிருக்கான உள்ளுக்கு உள்ளுக்கு கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கும். அது செரிமானமாக இருக்கத்தான் அதை கொடுக்கறது.
மினரல் மிக்சர்னு சொல்லுவாங்க.
அதுவும் கொடுக்கலண்ணா அது வேற.
ஆ
இது வந்து நம்ம எப்படி கறி சோறு பிரியாணி தின்னா ஜீரணமாகி சோடா கீடா குடிக்கிறோமோ அதாட்டம் அது கொஞ்சம் கேஸ் ட்ரபுளாக கேஸ் போவோம், கொஞ்சம் மாடு வவுறு கிளியர் ஆகும்.
ஆமாம். சோடா மாவு வாரத்துக்கு 2 தடவை அது.
வாரத்தில் 2 நாள் கணக்கு வச்சு ஒன்றா திங்கக்கிழமை கொடுத்தீங்களா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுங்க, அப்படி கணக்கு வச்சுக்கோங்க.
ம் ஆமாம்.
ஏதோ ஒன்று ஒரு 2 நாள் 3 நாள் கேப் விட்டு கொடுத்தீங்கன்னா மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், வவுறு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா. ஆ சரிண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா. அதான் அதுதான்.
வேறு ஒன்றும் இல்லைண்ணா.
வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறேன்.
நன்றிண்ணா. கேட்டுக்கிறேண்ணா நான்
சரி, அப்படி எதாவது எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணுங்கண்ணா பண்ணுங்கள்.
கேட்டேங்கண்ணா.
நீங்கள் மாடு வாங்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, பண்ணித்தரேன்.
சரி, நன்றிண்ணா நன்றிண்ணா.
சரிங்கண்ணா.
ம்.
திருவண்ணாமலைக்கு 2 மாடுங்க, துறையூருக்கு ஒரு 15 மாடுங்க, அப்புறம் வந்து பாண்டிச்சேரிக்கு 3 மாடுங்க, வந்தவாசிக்கு 1 மாடுங்க, அறந்தாங்கிக்கு 1 மாடு, மேட்டூருக்கு 1 மாடுங்க. வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமான ஈரோடு மாட்டு சந்தையில் நம்ம கறவை மாடு, செனை மாடு எல்லாமே நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா கஸ்டமருக்கும் எடுத்து கொடுக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னா சீனாபுரத்தில் வளர்ப்பு கன்று, ஊசி வைக்கிற வரி கன்று, ஓரளவுக்கு மீடியமான கன்று, நல்ல ஹெச்எஃப் கன்று, ஜெர்சி கன்று, எல்லா கன்றும் நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க. வாரம் வாரம் வரவங்க யாராக இருந்தாலும் முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணிட்டு வாங்க. என்னோட மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 9698 55 55 27 வாட்ஸ்அப்புங்க. இன்னொரு நம்பர் 9698 55 55 17 வாட்ஸ்அப்புங்க. எனக்கு 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என் ஃபோன் எடுக்கல, நான் அட்டன் பண்ணாமல் இருந்தால் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் சனி ஞாயிறு கொஞ்சம் ஃபோன் ஆஃபில் தான் இருக்குங்க. மற்ற நாள் இடையில எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.